நீ தான் கூட்ட சொல்ல ஆடு ஆட்ட கேளு அவரு ம்மாளை பிரமாதமா அண்ணே ம்மாளை கீ கீ இடிச்சான் ம்மாளை தாந்துனடா ஏ என்னடா ம்மாளை எடுத்துக்கோ போ புது மாடல மப்பா நான் என்ன மாடலல சண்ட வந்துட்டே எட்டு ஊன்னே جاتا ம்மாளே ம்மாள என்ன ம்மாளே புது மாடல போயிடு ம்மாளைக்கு மாளே நம்மான குண்ணு கொப்பன எடுத்து இது சும்மா சும்மா பனிடா குண்ணு எடுத்து வகாட்டாங்க சரி ஆடியா கால் காத்து

பாஜாடா அட்ட ஹோட லவாயேடா நான் நான் மாடல் டான்ஸ் ஆறிங்க ஏய் பாஜாடா போலா பையா ஒத்தி ஊன்னார் டான்ஸ் ஆனா அத பாகார புடி கே கே ஆடுறது தலும்டி

உங்களுக்கு நான் உதவி பண்ணடா வெள்ளக்காரன்னு சுதந்திரம் வாங்கி தந்தேன்டா சாப்பாடு கிடையாது தூக்கம் கிடையாது கஷ்டப்பட்டு வாங்கி தந்தேன்டா அந்த ரூபா நோட்ல போட்டா போடல நான் கேட்டேன்டா தான் தூய்ப்பான் போட்டீங்க அசிங்கமா இருக்கா சுதந்திரம் வாங்கி குடுத்தாங்க சுதந்திரம் வாங்கி குடுத்து நான் அனுபவிக்காடா அதுவாறு போறாங்க

আরে মুসিরা বাবা ও কুলা রসা নারি পট্রা না যায়ে তো হ্যাঁ না এটা वाले দুধวน মা আমা দুধวน মান আপনা না কে আর বলি বল

படி போட்டு கொடுத்தேன்லையா நான் வெட்டி இல்லாத வாங்குறேன் லாபம் வரும் ஆனா எனக்கு லாபம் வரும் நூறு ரூபாய் ஆமா நோவாவது நூறு ரூபாய் சம்பாதிப்பேன் வராது ஏதோ அந்த நேரத்துல ஆயிரத்தி ஐநூறுபா வாங்கி திருப்பி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்

எவ்வளவு முன்னூறு ரூபாய்க்கு முன்னூறு ரூபாய் மல்லி சாமான் வாங்கிட்டேன் செலவு பண்ணாக்கா கணக்கை கொடுக்க முடியாது அப்படின்னு இந்தநூறு ரூபாய்

கணக்குல புளி யாருக்கிட்ட வச்சுக்கி என்ன கடை உழுக்க நானு எப்பதான் முயற்சி பார்த்துக்கிறேன்

இது வந்தார வாட வைத்த நாடு யாரையும் அடித்து சொன்னால் எதற்கு தங்க வைக்க தெரியுமா நினைத்த போதெல்லாம் மக்களை இசையால் பயந்து விடையு

தண்ணி ஒழுகுனே இருக்கும் அது திண்டின் வேண்டாம் தாரானா பேசணும் வேணும் யா முட்டி வலிக்குது அவகார் முடியதா அப்படியே உட்கார் என்ன பண்ணுமா உங்களுக்கு அத கூட ஓச்சி நேத்தா நேத்து ஆர்டர் பார்த்தா நான் ஆர்டர் போட்டா ஹெலிகாப்டர் வந்துருக்கு நாளைக்கு பாத்ரூம் மாட்டி விடுறேன் நீ போ நீ போய் கீ உட்கார் முட்டி போட்டு உட்கார் வாணா முக்க வாணா அவர் போய் என்ன போய் போன் ஒரு வெச்சு நான் கரெக்ட் காத்து மூலமா அப்படியே சரக்கு வந்து

அப்ப எதுக்கு என்ன மேட்றியா இல்லையா நல்லா இருக்கற ரூம் போட்டா தண்ணி ஊடு போய் தேங்காய் பூவா தரம் போ சாப்பிட்டு ரெடியா இரு பின்னாடி பாத்தீன்னா போ கரட்ட மேறிக்கி ரெண்டு பேர் நான் ரெண்டு பேர்